அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. எல்லாருமே சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு காலையிலே ஏஞ்சதுலேருந்து செம்ம வேலை உறவுகளே. தம்பி ஸ்கூல் தக்காளி சாதம் செஞ்சு தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பி அனுப்பி விட்டுட்டு த அப்புறம் வந்து சாம்பார் நேற்று வச்ச சாம்பார் இருந்தது. அப்புறம் வந்து இன்னைக்கு தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது பாருங்கள் உறவுகளே. ஒயிட் ரைஸு அப்புறம் சாம்பார், நேற்று வச்ச சாம்பார். ஐயோ ஊற்றிட்டேன் <laughs> ரவுண்டு. ஓகே உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? காலையிலே சாப்பிட்டீங்களா? அப்புறம் கொல்லைக்கு போகணும். கொல்லைக்கு போயிட்டு அப்புறம் மாட்டு சாணியெல்லாம் அள்ளி போட்டு அப்புறம் வந்து கோழி குஞ்சு நேற்றே செத்துருச்சு, வீடியோ போட்டேன் பாருங்கள் உறவுகளே. அது வந்து நேற்று வந்து அவர் சூப்பர்வைசர் வந்து வெல்லம் வந்து வெல்லம் வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சு கிலோ வெல்லம் வாங்கிட்டு வந்து அதை கொதிக்க வச்சு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து இது பண்ணி கொதிக்க வச்சு கலந்து தண்ணியில் சுடு தண்ணி வச்சு கலந்து குடித்தா இற இழுப்பு வந்து கம்மியாகும்னு சொல்லியிருக்காரு சூப்பர்வைசர் வந்து. அதான் உறவுகளே இன்றைக்கி போயிட்டு நான் கொல்லையில் அதான் செய்யணும். கோழி குஞ்சுக்கு இன்னும் தீனி வைக்கல, தண்ணி வைக்கல. எங்கள் வீட்டுக்காரர் காலையிலே போயிட்டு காலையிலே அங்கே தான் நைட்டு அங்கே தான் ஸ்டே பண்ணுவார் எப்பயுமே எப்பவுமே. நான் மட்டும் வீட்டில் இருப்பேன் நைட்டில். நேற்றுக்கு வந்து கோழி குஞ்சு வந்து அதிகமாக இழக்கிறதால வந்து சூப்பர்வைசர் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி ஊசி போட சொல்லியிருக்காரு. ஊசி போட்டால் சரியாக போயிடும், இழுப்பு கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு உறவுகளே. அப்புறம் அதான் இன்னைக்கு இன்னைக்கு அதான் வேலை, கொல்லைக்கு போகணும். கொல்லைக்கு போயிட்டு இப்போ காலையில் பிடிச்சி செம்ம வேலை உறவுகளே. ரெண்டு அண்ணா கூட துணி, ரெண்டு நாளாக துணியே துவைக்கல, ரெண்டு அண்ணா கூட துணி எல்லாத்தையும் துவைச்சி போட்டேன். காலையில எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. பா கோழி காக்கா எல்லாம் சாப்பிடக்குள்ள இங்கே தான் உறவுகளே நான் எப்பவுமே உட்காந்து சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு இனிமேல் தான் மணி ஏன் பத்து பத்தரை ஆயிடுச்சு. இனிமேல் தான் நான் கொல்லைக்கு போகணும். இப்போ தான் அப்புறமேல் சாப்பிட்டுட்டு. நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? மறக்காத கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. தக்காளி சாதம் தான் உறவுகளே, தக்காளி சாதம் சாதம் தான். வாங்க சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதத்தில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு உறவுகளே. அப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். சு தம்பிலாம் சாப்பிட்டான், ஒன்றும் சொல்லலை. இவரும் சாப்பிட்டாரு, ஒன்றும் சொல்லலை. இந்த கோழி தொல்லை தாங்க முடியல. ம் சு ம் இந்தா கோழி தொல்லை தாங்க முடியல உறவுகளே. சரி, நீங்கள்லாம் சாப்பிடுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.